டிபார்ட்மெண்ட் யார் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் யார் எந்த டிபார்ட்மெண்ட் ஒன்றுமே புரியாது அதனால் எல்லார்ட்டையுமே மரியாதையாக பேசுவேன் யார் ப்ரொடியூசர் யார் ப்ரொடக்ஷன்னே தெரியலையே அப்புறம் என்ன பண்ண முடியும் ஸோ பாருங்கள் அஜய் பக்கத்தில் தீகா வருண் வருண் எப்போவுமே சீரியஸாகவே ஃபேஸ் வச்சுருப்பார் படம் நல்லா வந்திருக்கு சார் அப்படின்றது கூட சோகமாக தான் சொல்லுவார் ரொம்ப குழந்தை மனசுங்க பாருங்க விஜய பாக்கணுன்றது ஒரு கோரிக்கையா மேடையில் வைக்கிறாரு நான் அவரை என்னத்த சொல்றது ஆனால் வாழ்த்துனார் என்ன இதை நான் சொன்னேன் சார் நான் காமெடி பண்ணும்போதெல்லாம் செம்ம ஹிட் ஆவேன் சார் எந்த ஹீரோவோட புது முகத்தை இன்ட்ரொடியூஸ் பண்ணுவாங்க என் காமெடினால படம் நல்லா ஓடும் சார் அப்படிலாம் நிறைய ரெக்கார்டு வச்சு வச்சுருக்கேன் நான் ஆனால் நான் மெயின் கேரக்டர் பண்ணால் மட்டும் அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஏதாவது ஆகிடுது ரிலீஸ் டைம் நான் தான் பாலா என்னுடைய கெரியர்லேயே பெஸ்ட் படம் நான் நினச்சேன் ஆனால் கரெக்டாக அந்த டைமில் ஒரு அட்வான்ஸாக வந்துச்சு பாபநாசம் பாபநாசம் வந்ததில் இது நாசம் ஆச்சு ஏன்னா எல்லா எல்லா தேட்டரையும் கமல் சார் வாங்கிட்டு போயிட்டார் உடனே கமல் சாரால் வீழ்ந்த விவேக்குன்னு தலைப்பு கொடுத்துறாதீங்க தயவுசெய்து கையெடுத்து கும்பிடுற எலெக்ஷன் டைம் வேறு இந்த கும்பிடு கமல் சாருக்கே கும்பிட்ட மாதிரி நினச்சிக்கிட்டே அவரு போட்டு விட்டுறாதீங்க ஐயா அந்த நேரத்தில் கரெக்டாக அந்த படம் ரிலீஸ் ஆன உடனே என்ன ஆச்சுன்னா எல்லா தேட்டர்லாம் போயிடுச்சு படம் பார்க்கறதுக்கு அதான் மாப்பிள்ளை போன ரெடி மண்டபம் கிடைக்கல படம் வெடியாக இருக்குது தேட்டர் கிடைக்கல இப்படி ஒவ்வொரு பிரச்சனையாக ஒவ்வொரு படமும் சந்தித்தது அதை அவர்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டேன் அதை இப்படியா ஓப்பனாக சொல்லுவார் மேடையில் அதையும் சொல்லிட்டாரு ஆனால் அவர் நம்பிக்கை கொடுத்துருக்காரு அதெல்லாம் முடிஞ்சுது சார் இந்த படம் உங்களை நிறுத்தும் சார் அப்படின்னு சொல்லியிருக்க வருண்கே என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நல்ல யூனிட்டு அற்புதமான யூனிட்டு இந்த யூனிட் வந்து ஒரு புது ட்ரெண்ட் செட்டர்ஸாக தமிழ் சினிமாவுக்குள்ளே வந்திருக்காங்க இவங்க பெரிய சாதனைகள் படைப்பாங்க இந்த படத்தோட கேமரா ஜெரி ஜெரால்ட் என்ற ஜெர்ரி ஒரு அதோடு இந்த படத்தோட எடிட்டருக்கும் பெரிய பங்கு இருக்குது இந்த படத்தோட வெற்றிக்கு ஏன்னா இந்த மாதிரி கதைகளை வந்து ஒரு எடிட்டிங்கில் தான் வந்து மிரட்ட முடியும் நம்ம என்ன தான் நடித்து கொடுத்துருந்தாலும் நம்ம அந்தந்த ஷார்ட்டை தான் நடிப்போனாங்க ஆனால் அதை எடிட் பண்ணி இதே அதையும் எடுத்து எடுத்து கட் பண்ணி போட்டு ஒரு மேஜிக் பண்ணுறாங்க பாருங்கள் தட் இஸ் எடிட்டர்ஸ் ஒர்க் அந்த விதத்தில் பிறவினை வந்து ரொம்ப பாராட்டணும் அந்த மாதிரி வந்திருக்குது அப்புறம் இந்த மாதிரி படங்களுக்கு மெயின் ஸ்ட்ரென்த் வந்து ஆர்ஆர் பின்னாடி போடுற மியூசிக்கு அதில் நீ பாதி படத்தோட வந்து நம்ம எப்படி இளையராஜா பல படங்களை தன்னுடைய ஆர் மூலமாக மட்டுமே நிறுத்தினாரோ அது மாதிரி இந்த படத்தோட ஆர்ஆர் இந்த படத்துடைய ஜீவ அமிர்தமாக மட படம் முழுக்க வந்திருக்குது அப்புறம் டேரக்டர் விவேக் ஈஸ் கோயிங் டு பி எப்படி சொல்கிறது எனக்கு தெரில நான் யாரையும் குறிப்பிட்டு அவர் மாதிரி வருவார் இவர்னு சொல்ல விரும்பலை அவருடைய மனசுக்குள்ளே யாராவது ஒரு ஆதர்ச இயக்குனர் இருக்கலாம் அது எனக்கு தெரில பட் விவேக் வில் பி யுனீக் பீஸ் ஒரு வித்தியாசமான ஒரு இயக்குனராக மக்களால் இனிமேல் அறியப்பட போகிறார் அப்படின்ற உத்தரவாதத்தை நான் கொடுக்க முடியும் கேமரா இதோட மியூசிக் வந்து ராம் ராம் கோபால்னு ஒருத்தர் நீங்கள் ஒரு பாட்டு கேட்டீங்க இந்த படம் வந்து பாட்டுக்காக எடுக்கப்பட்ட படம் அல்ல அதனால் பாடல்கள் மேலே அவர் நிறைய கவனம் செலுத்தியிருக்க மாட்டார் பட் அந்த மியூசிக் ஒரு ஒரு ட்ரா ஒரு ட்ராப் ஆஃப் ஹிங்க் மேக்ஸ் மில்லியன் பீப்புள் திங்க்ன்ற மாதிரி ஒரு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு படம் என்பதை போல் ஒரு சாங் நீங்கள் கேட்டீங்க அவ்வளோதான் அப்புறம் இன்னொரு ஒரு சாங் நமக்கு இருக்குது ஸோ இது ஒரு என்னோடய ரெக்வெஸ்ட் ஒன்னே ஒன்று தான் இந்த படத்துடைய இறுதி காட்சி ஒன்று வருங்க அதை முத முதல்ல பார்க்க போகிறது நீங்கள் எல்லோரும் தான் உங்களுக்கு தான் பதினாறாம் தேதி போட்டு காட்டுறாங்க என்னோடய ரெக்வெஸ்ட் உங்களுக்கும் இதுக்கு பின்னாடி திரையில் பொதுமக்கள் பார்க்க போகிறாங்க அவங்க ரெண்டு பேருக்குமே இப்போவே நான் அந்த வேண்டுகோளை வைக்கிறேன் அந்த கடைசி அந்த ஒரு நிமிஷத்தை மட்டும் தயவு செய்து ரிவீல் பண்ண வேண்டாம் அப்படின்றத மட்டும் தான் ரெக்வஸ்ட்டாக வைக்கிறேன் ஏன்னா அந்த சஸ்பென்ஸ் உடஞ்சிருச்சுன்னா படம் இருந்தே இது எல்லாமே ஒரு ஷோவுக்கு தான் சொன்ன மாதிரி இருந்தாலும் அந்த சஸ்பென்ஸ் அது வரைக்கும் மெயின்டைன் பண்ணலாமே அப்படின்ற ஒரு ஆசை தான் எனக்கு ஸோ அதை மட்டும் ஒரு ரெக்வெஸ்ட்டாக வைக்கிறேன் அஜயும் திகாவும் பேசும்போது என்னை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலை மறந்துருப்பாங்க பட் நான் அவங்கள மறக்காமல் நினைவு ஊட்றேன் நல்ல ப்ரொடியூசரு பரவாயில்ல சின்ன பசங்க தானேப்பா ஏதோ மறந்து எவ்வளவோ டென்ஷன் விடுங்க நல்லா பேசுனீங்க அந்த அந்த கடைசியில் உட்காந்துருக்கான் பாருங்கள் அவன் வந்து ஏதோ கேட்பரிஸ் சாக்லேட் ஆடில் வர்ற பையன் நினச்சிடாதீங்க அதாவது சாக்லேட் பாய் இமேஜ் மாதிரி இப்போ தெரியும் பட் தட் ஃபெல்லோ இஸ் அ ஃபைட்டர் இனிமேல் வரப்போகிற படங்கள்ல நீங்கள் உணர்வீங்க அவருக்குள்ள நம்ம தமிழ்நாட்டு ஆடியன்ஸுக்கு யாரை பிடிக்கும் தெரியுமா ரொம்ப அமுல் பேபி தரமாக இருந்தால் அவர் வையை அவன் பழி போயிடுவாங்க நம்ம ஆடியன்ஸு கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கணும் கொஞ்சம் தப்புகள் பண்ணணும் சில தவறுகள் மனிதனை வந்து அழகாக்கும் சில தவறுகள் மனிதனை பெரும்பான்மையான ஆண்டுடன் சேர்த்து அழகு பார்க்கும் அது மாதிரியான ஆள் அவன் அதனால் வேறு என்னென்ன தவறுகள்லாம் சியேட்டரில் பண்ணார்னு கேட்காதீங்க நான் அதை சொல்ல வரல அங்கே ஒன்று நடந்துச்சு ஷூட்டிங் நடக்கும்போது ஒரு ஒரு பொண்ணு ரெண்டு ஆம்பளைங்க மூணு பேர் சேர்ந்த கேங்கை இவரை நோட் பண்ணிக்கிட்டே இருந்து இவருடைய செல்ஃபோனையும் வேலட்டையும் திருடிட்டானுங்க ஊர் தெரியாத ஊர் பேர் தெரியாத ஊர் மொழி புரியாத ஊர் அது டூரிஸ்ட் ப்ளேஸ் வேறு யார்கிட்ட போய் கேட்க முடியும் பட் இந்த பையனுக்கு அவங்க மூணு பேர் மேலே டவுட் வந்துச்சு உடனே என்ன பண்ணார் ஷூட்டிங்கை விட்டுவிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணியிருக்கிறாமே ரைட் பாருங்கள் ஷூட்டிங்கை கவனிக்காமல் இங்கிலேயே புரியுதா பொதுமக்கள்கிட்ட போகிறானா நெருங்குறானா தொழிலில் கவனம் செலுத்தாமல் போகிறானா கரெக்ட் ஸோ அப்படியே போய் அவங்க பின்னாடியே போய் வேட்டி ஏன் இவன் பின்னாடியே வரான் அவங்களுக்கு தெரியும்ல அவன் அவனுடைய செல்ஃபோனையும் பர்சையும் தானே திருடியிருக்காங்க ஒரு இடத்துல போய் மறிச்சிட்டான் மறிச்சுட்டு அண்ட் என்ன அல்ல இல்லை எனக்கு ரொம்ப டவுட்டா இருக்கும் உங்கள் மேல நான் பார்க்கணும் உங்களை செக் பண்ணணும் பண்ணு கால் த போலீஸ் அப்படின்றாங்க இவன் பார்த்தான் அதைத்தான் நானும் செய்யலான்னு நினைச்சிருந்தேன் நீங்களே கூப்பிடுங்க ஒண்ணு சே அப்படின்னா இப்படி பரபரப்பு நடந்துகிட்டு இருக்கும்போது இவன் என்ன பண்ணான் இதாவது இந்தியன் ஃபோன்னாக்கா அவங்க ஆஃப் பண்ண மாட்டாங்களே ஆ இவன் ஃபோனில் சுவிட்ச் ஆஃப் பட்டன் எங்கே இருக்குன்னு இங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்ட்டு தான் யோசிச்சு டக்குன்னு வேற ஒருத்தட்ட ஃபோனை வாங்கி இவன் தான் நம்பரை அடிச்சிருக்கான் அடித்தோடனே அவன் பாக்கெட்டில் அடிச்சிருக்கு ஏய் தமிழ்நாட்டா டேய் இப்போ வாடா வாடா இறங்குவோம்டா கோதாவில் இறங்க வாடா எடுத்துட்டு போய் வாடான்ட்டு இறங்கிட்டான் தகராறு ஆகி ஒரு வழியாக பிரித்து அவனுக்கு ஃபோனையும் செல்ஃபோனையும் போட்டு எட்டு தவணுக்கலாம் ஓட்டம் விரட்டினாங்களாம் மக்கள் இப்படி ஒரு நிஜ சம்பவம் நடந்திருக்கிறது என்றால் எதுக்கு கைத்தட்டிலேன்னா எதுக்கு தட்ட போகிறான் ஸோ ஒரு ஆக்ஷன் ஹீரோக்கு உண்டான விஷயம் அவருக்குள்ளே எப்போவே இருக்குது அதை கரெக்டாக டேப் பண்ணி இன்னொரு டேரக்டர் இப்போ இந்த டேரக்டர் வந்து இவர் கொண்டாந்து போட்டார் முன்னாடி இனிமேல் தமிழ் திரையுலகம் அவரை நல்லா பயன்படுத்திக்கிட்டு அவர் ஒரு நல்ல ஒரு பாப்புலர் ஹீரோவாக வரணும்னு ஆசைப்பட்றேன் எல்லாரை பற்றி சொல்லிட்டேன் நினைக்கிறேன் சார்லியை பற்றி நிறைய மேடைகளில் நிறைய சொல்லியிருக்கிறேன் நிக்கில் முருகனை பற்றி கூட நிறைய சொல்லிட்டேன் இவங்களை பற்றி வேறு ஏதாவது நல்லதான் சொல்லட்டுமா ஏன்னா நிறைய இருக்குது வேறு ஏதாவது மிஸ் பண்ணிட்டாலாம் வேறு ஏதாவது சொல்லணுமா ஓகே ஆ ஜன்ஸ் பத்தி அமெரிக்கன் கேர்ள் அவங்க வந்து இதில் ஒரு கேரக்டர் என் பையன் கட்டிக்கிட்ட பொண்ணு அது என்னோட மருமகள் யார் நெல்லை பாரதி குரல் மாதிரி கேக்குதே வாங்க எங்கே இருக்கீங்க உண்மைதான் ஏன்னா இது ஒரு கம்பீரமான கேரக்டரு இட் ஸ்பீக்ஸ் செல்டம் பட் இட் ஆக்ட்ஸ் மோர் அதனால் நிறைய பேசி பேசாமல் ஆனால் ஆக்ஷன்லேயே இறங்குற ஒரு கேரக்டராக இருக்குது அதனால் இது சத்யராஜ் சார் மாதிரி ஒரு ஆஜானுபோகமான ஒருத்தர் போலீஸ் ஆஃபீஸராக நடித்தா நல்லாயிருக்குமே அப்படின்னு நான் சஜஸ்ட் பண்ணேன் பட் விவேக் சொன்னார் சத்யராஜ் சார் போலீஸ் ஆஃபீஸராக நடிக்கிறாருன்னா எல் நிறைய பார்த்துருக்கோம் சார் அவர் இப்படி தான் நடப்பார் இப்படி தான் பிஹேவ் பண்ணார் இப்படி தான் கண்டுபிடிப்பார் ஃபைட் பண்ண ஆடியன்ஸ் ஏற்றுப்பாங்க அதெல்லாம் வந்து க்ளிஷே ஆகிடும் திரும்பி திரும்பி பார்க்கும்போது விவேக் மாதிரி ஒரு நகைச்சுவை நடிகர் வந்து இந்த சீரியஸ்க்கு கேரக்டர் இப்போ வந்து ஆடியன்ஸ் ரைப்பாக இருக்காங்க புதுசாக எது பண்ணாலும் பார்க்க தயாராக இருக்காங்க அவன் கேட்குறது இந்த ரெண்டு மணி நேரத்துக்கு என்னை எனக்கு என்கேஜ் பண்ண அவ்வளோதான் என்ன என்னை இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்க போதும் யார் நடிச்சா எனக்கு என்ன எனக்கு கதை நல்லா இருந்தால் போதும் நடித்தா நல்லா போதும்னு கேட்குற அளவுக்கு ஆடியன்ஸ் இப்போ வந்து மெச்சூர்டாக இருக்காங்க அதனால் நீங்கள் பண்ணுங்கள் சார்னு என்னை வற்புறுத்தினார் விவேக்கு அதுக்கப்புறம் தான் இந்த படத்தை பண்ணேன் வேற பழைய கதையெல்லாம் நோடுறார் இவர் உண்மைதான் பாருது இந்த படத்தோடைய ட்ரெய்லராக ரகுமான் சாருக்கு காட்டினேன் ட்ரெய்லரில் இட் வாஸ் அ ஹாஃப் கம்ப்ளீட்டட் டீசர் வீ கேன் சே லைக் தட் பிட்ஸ் அண்ட் பீசஸாக இந்த படத்தை கொஞ்சம் காட்டினேன் அவர் அவருடைய நண்பர் என்பதால் அவரை சந்திக்க போயிருந்தப்போ காட்டினேன் அவர் சார் லுக்ஸ் இன்ட்ரெஸ்டிங் விவேக் அப்படின்னாரு டப்புட அந்த கேப்பில் உள்ள போதேன் சார் நீங்களே மியூசிக் போட்டுருங்களேன் சார் பசங்க சியாட்டில் பசங்க ஆசைப்படுறாங்கன்னு நிச்சயமாக நான் ஒன்று பண்ணுறேன் படத்தை ஃபுல்லாக முடிச்சு எடுத்து வந்து என்னை பார்க்க சொல்லுங்கள் அப்படின்னாரு அதுக்கப்புறம் அவங்களும் அதை ஃபாலோ பண்ணாங்க பட் என்னென்னா அவருடைய டைட் ஷெடியூலுக்காக இந்த சின்ன யூனிட் ரொம்ப நாள் வெயிட் பண்ண முடியல அதுக்கப்புறம் அவரே என்கிட்ட சொன்னார் விவேக் திஸ் டைம் இட் இட் மே டேக் டைம் நான் இந்த இன்டர்நேஷ்னல் ஃபிலிம்ஸ்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் இங்கே கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடும் போல இருக்குனாரு அதனால தே ஹேவ் தேர் ஓன் டேலண்ட் டேலண்ட் ராம் ராம் கோபால் ஸோ அதனால் அவரை வச்சு பண்ணிருக்காங்க புரியல சொல்றது எனக்கு அதுவும் கேரக்டர் சொல்லுது அதானே இங்க ஏதோ ஒன்று சொல்றேன் அதானே அதை சொல்றீங்களா விவேக் அதை தான் அதை சொல்ற மாதிரி இருக்குது அது ஒரு விஷயம் அது ஓகே புரியுது புரியுது பட்டு என்னோட சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்ங்கிறது ஆஃப் த ஸ்க்ரீன் தானே இப்போ எல்லா படத்துக்குள்ளேயும் நான் மரம் நடுற மாதிரி ஒரு சீன் வைக்க முடியாது இல்லையா நான் நான் உங்களை அது மாதிரி ட்ரை நல்ல விஷயம் ஆனால் அது கிடச்சிதுன்னா அதுக்கான ஸ்பேஸ் எனக்கு எல்லா டேரக்டர் கொடுத்தாங்கன்னா அதை விட பெரிய விஷயம் பவர்ஃபுல் மீடியா வேறு என்ன இருக்குது கொண்டு போகிறதுக்கு நல்ல விஷயந்தான் ஆனால் நீங்கள் சொல்கிற அந்த விஷயம் என்னென்னா அங்கே வாழ்கிற இது வந்து என்னோடய மைண்ட் வாய்ஸ் இல்லை இது ஆக்சுவலாக டேரக்டரோட மைண்ட் வாய்ஸ் எப்படின்னா அவங்க எல்லாம் பல வருஷமாக அங்கே யூஸில் இருக்காங்க அந்த ஒரு ஸ்டேட்டஸ் ஆஃப் லிவிங்கில் வாழ்ந்தால் கூட தே ஆர் மிஸ்ஸிங் தமிழ்நாடு தே ஆர் மிஸ்ஸிங் சென்னை அது என்னமோ ஒன்று அவங்க அவங்க மிஸ் பண்ணுறாங்க அதை வந்து ஒரு லிரிக் வேல்யூவில் உள்ளே கொண்டாந்துருக்காங்க யூஸ் இன்ட் இட் யூ மைட் அ வாஸ்ட் ஃபார் திஸ் அண்ட் காட் தீஸ் லைன்ஸ் இல்லையா நான் வந்து அதுக்கு வாய் கூட அசைக்கலை அது சம் இட் வெண்ட் அட் த பேக்ரவுண்ட் இட்ஸ் அ வாடேஜ் சாங் தான் ஆனால் நீங்கள் இவ்வளோ தூரம் கேட்குறதுனால சொல்கிறேன் அங்கே எல்லாம் சுத்தமாக இருக்குது எல்லாம் நல்லா இருக்குது எல்லாம் சூப்பராக இருக்குது ஆனால் ஏதோ ஒரு அந் அந்நியம் இருக்குது ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கு போது பழகிறது ஒரு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் தோல்லைக்கு எப்படி நம்ம எப்படி இருக்கேன்னு கேட்குற அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அங்கே இல்லை எல்லாமே ஏன் நான் இங்கேதான் குப்பை போட்டுருவா என்ன பார்த்தோன்னே ஏன் இந்தியா ஞாபகம் வந்துச்சு ஏ ஆஃப்கோர்ஸ் நீங்கள் சொல்கிறது யூனிட்டை சொல்கிறீங்க டெஃபினெட்லி டை ஃபெல்ட் at ஹோம் when I வாஸ் தேர் ஐ ஃபெல்ட் at ஹோம் when வீ we வேர் there together. அது இருக்குது ஏன்னா ஹோம்லேயே தான் ஏன்னா ஹோட்டல் ஹோட்டலில் இருக்கிற டைம விட இவங்களோட இருந்த நேரம் தான் ஜாஸ்தி ஸோ அதனால் நல்லா கவனிச்சாங்க வெரி குட் யூனிட்டுங்க நான் இந்த மைக் வழியாக இந்த இந்த ஊடகங்கள் வழியா தமிழ் திரையுலகத்துல உள்ள முக்கியமான கதாநாயகர்களுக்கு ஒன்று சொல்கிறேன் இது நல்ல யூனிட் இவங்க வந்து கதை சொன்னாங்கன்னா இவங்க ப்ரொடியூஸ் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா வந்து கேட்டாங்கன்னா கண்டிப்பாக ஓகே சொல்லுங்கள் ஐ வில் பி ஹாப்பி ஓன் திங் டுடே சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் தேங்க் யூ